அதாவது ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்கோன்னா அடிக்கடி அதில் வீடியோ போட்டுகிட்டே இருக்கிறது நல்லது இல்லை அப்படின்றாங்க. ஒரு விஷயத்தை எடுத்து பண்ணுறோம், நல்லா பார்க்குறதுக்கும் அட்ராக்டிவாக பண்ணுறோம், தம்ப்நெயில் சூப்பராக பண்ணுறோம், உள்ளுக்குள்ளேயும் நம்ம நல்லா அழகுணர்ச்சியோடு கொடுக்குறோம், நம்ம நல்லா லுக் வைஸ் சூப்பராக இருக்கோம் அப்படின்றத தாண்டி நம்ம என்ன கொடுக்குறோம், அது அவங்களுக்கு எந்த வகையில் பயனுள்ளதாக இருக்குது அப்படின்றது ஒரு விஷயம் இருக்குங்க. அதை மட்டும் அப்படியே பத்திரமா தூக்கி எறிஞ்சிட்டு மற்ற எல்லாம் கரெக்டாக இருக்குது. ஸ்க்ரீன் சூப்பராக இருக்குது, தலைப்பு தம்ப்நெயில் எல்லாமே சூப்பராக இருக்குது. அந்த மாதிரி தான் நிறைய விஷயங்கள் போகுது. அதாவது சமூகம் சார்ந்த விஷயங்களை சொல்கிறேன், துறை சார்ந்த விஷயங்களை சொல்லலை. எனக்கு நிறையா நேரம் நான் கோவப்பட்டு இதில் பேசியிருக்கேன், அப்புறம் டெலீட் பண்ணியிருக்கேன், எல்லாமே பண்ணியிருக்கேன். எனக்கு லைவில் வந்து நான் பேசுகிறேன், அது ஃபுல்லாக ஒரு உண்மைக்கு நெருக்கமாக இருந்து பேசுகிறோம். ஆனால் அதை டெலீட் பண்ணுறனால எனக்கு நஷ்டமாக தான் ஆகுது. ஒரு வியூஸ் கணக்கில் கூட அது சேர்றதில்ல. லாங் வீடியோ போடும்போது லாங் வீடியோ யாருமே பார்க்க மாட்டாங்க. ஏன்னா தம்ப்நெயில் கேட்சியாக இல்லை. கேட்சியாக தம்ப்நெயில் இருந்தால் தான் பார்ப்போம்னா அந்த அதில் இருக்கிற உள்ளடக்கம் நமக்கு ஏதாவது சொல்லுதா, ஏதாவது ஒரு விஷயம் சொல்லுதான்னா ஒன்றுமே இருக்காத விஷயங்களை தான் நம்ம வந்து கேட்சியான தம்ப்நெயிலாக பார்த்துட்ருக்கோம். சரி அப்படின்னு நம்ம அடக்க ஒடுக்கமாக இருந்துக்குருவோம், ஒன்றும் சொல்ல வேண்டாம், எப்படியோ போட்டோம், மக்கள் அதை தானே விரும்புகிறாங்கன்னு நினச்சாலும் அந்த உள்ளே இருக்கிற அறம் வந்து எட்டி பார்க்குதுங்க. இப்போ நான் பயங்கர கோவத்தோடு இருக்கேன். ஆனால் உங்களுக்கு தெரியாது நான் அவ்வளோ கோவத்தோடு இருக்கேன்னு. வருத்தமாக இருக்குது மனசுக்கு. அது நிறையா தடவை சொல்லியிருக்கேன். அழிக்கவே கூடாது, இனிமேல் லைவில் வந்து பேசுகிறத அழிக்கக்கூடாதுன்ற மனநிலையில இப்போ உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன். அதனால தான் கோவத்தை கட்டுப்படுத்திட்டு நிதானமாக எப்படி பேசலான்ட்டு யோசிச்சுட்டு இருக்கேன். ஒரு தலைப்பில் பார்த்தேங்க, இந்த பிகைண்ட் வேர்ட்ஸ். இப்போ நார்மலாக ஒரு யூடியூபர் வந்து அவங்க சொந்தமாக அவங்களோட சிந்தனைகளை வந்து உட்காந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அவங்க ஏதாவது ஒரு துறையில் சிறந்தவங்களா இருந்தால் துறை சார்ந்து எதையாவது சொல்லுவாங்க. இல்லாட்டி இப்போ சமூக விஷயமா இல்லை அரசியலோ ஏதோ ஒன்று பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஏதோ ஒன்று அவங்களா சொந்தமாக பண்ணிகிட்ருப்பாங்க. சிலது வந்து சேனல்னு சொல்லிட்டு வருது. அதாவது அவங்க ஒரு கம்பெனி மாதிரி ஆரம்பிச்சுட்டு ஒரு சினிமாக்காரவங்க, இல்லாட்டி ஜோசியர்கள், இல்லாட்டி வேறு டாக்டரு, இந்த மாதிரி யாரையா கூட்டிகிட்டு வந்து அவங்கக்கிட்ட பேட்டி எடுத்து அதை ஒளிபரப்புவாங்க. பேட்டி எடுக்கிறதுக்கு பெண்கள் வேறு அதுக்கு இருப்பாங்க. அவங்க வந்து கேள்வி கேட்குற மாதிரி. எப்பயுமே நம்ம வந்து ஒரு இப்போ நான் ஒரு தனி நபர், நான் மட்டும் உட்காந்து ஒன்று பேசிகிட்டு இருக்கேன்னா அது ஓரளவுக்கு சுமாராக தெரியும் பார்க்குறதுக்கு. என் பக்கத்தில் ஒருத்தவங்க உட்காந்துட்டு என்னட்ட கேள்வி கேட்குற மாதிரி, நான் அதுக்கு பதில் கொடுக்குற மாதிரி இருக்கும்போது அது ஒரு சுவாரஸ்யத்தை கொடுக்குது. அதனால அந்த ட்ரிக்கை நிறையா பேர் பழைய காலத்துலேருந்தே பயன்படுத்துகிறாங்க. இப்போ இல்லை, அது கிட்டத்தட்ட சேட்டிலைட் சேனல் வா வந்ததுலேருந்து ஆரம்பிச்சிட்ருக்காங்க. நிலையத்தை சார்ந்தவங்களாம் பண்ணுவாங்க.
செயற்கையாக பண்ணுறாங்களே விளம்பரத்துக்காக, தன்னை தன்னுடைய தொழிலை விளம்பரப்படுத்திக்கிறதுக்காக பண்ணுறவங்க அவங்களே ஒரு ஆளை செட் பண்ணிக்கிடுவாங்க கேள்வி கேட்குறதுக்குன்னு. அவங்க அதை ஒரு பேட்டி மாதிரியே போடுவாங்க. பேட்டி மாதிரி போடும்போது அது அதில் நிறைய உண்மை இருக்குது, அது ஒரு பயனுள்ள விஷயன்ற மாதிரி நமக்கு ஒரு சைக்காலஜிக்கலாக ஒரு புரிதலை கொடுக்கறனால அந்த மாதிரி இருக்குது. இப்போ இந்த கலாட்டா கிளிட்ஸு, பிஹைண்ட் வுட்ஸ்லாம் கொஞ்சம் சினிமாக்காரவங்களை வச்சே தான் ஆரம்பத்தில் பண்ணிகிட்டு இருந்தாங்க, சும்மா ஏதோ ஜாலியான பேட்டிகள் அப்படின்ட்டு. இப்போ வந்து ஃபேஸ்புக்கில் கூட நிறையா பிஹைண்ட் வுட்ஸு செய்தி பார்க்குறேன். எல்லாமே வந்து இந்த மரணங்கள், ஆக்சிடெண்ட்டு, தவறான ச மரணங்கள், யாரோ யாரையோ கொலை பண்ணிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள், தற்கொலை, நமக்கு இப்படின்ற நேரத்தில் இப்படின்ற நேரத்தில் கடந்து போகிற விஷயங்களை அவங்க பண்ணிகிட்ருக்காங்க. புரிஞ்சு வச்சுருக்காங்க சொசைட்டியில் எது ரொம்ப நுகரப்படுதுன்றதை புரிஞ்சு வச்சு அதுக்கேற்ற மாதிரி அவங்க பண்ணிகிட்ருக்காங்க. கலாட்டா கிளிப்ஸும் அது மாதிரி நிறையா பண்ணிகிட்ருக்கோம். ஜோசியத்தை எல்லாருமே பயன்படுத்துகிறாங்க. சன் டிவியே ஆரம்பத்துலேருந்து பயன்படுத்திகிட்டு இருக்கு. உங்களுக்கு சேட்டிலைட் சேனல்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் தூர்தர்ஷனில் ஜோதிடம் பற்றி ஒன்றும் வராது, ஆன்மீகம் இருக்கும். தூர்தர்ஷனில் ஆன்மீகம் இருக்கும், ஆனால் ஜோதிடம் வராது. சன் டிவி பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கடவுள் மறுப்பு கொள்கை உள்ளவங்க, ஆனாலும் அவங்க ஜோசியத்தை முதன்மைப்படுத்தி வந்தாங்க. அதுக்கப்புறம் எல்லா சேனலும் அதை கொண்டு வந்துருச்சு. அப்புறம் தனியார்கள் வந்து தங்களை விளம்பரப்படுத்திக்கிறதுக்கு அதை பயன்படுத்திக்கிட்டாங்க. எல்லாம் இருக்கட்டும். இப்போ நான் ஒரு தம்ப்நெயில் பார்த்தேன். இந்த மே நான் இப்போ வச்சுருக்கேன்ல, அவங்க ஒருத்தர் கையை மட்டும் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, எனக்கு அந்த கை கவர்ந்துருச்சு. அவர் அவர் அவரை விட அவருடைய கையை நம்புறாரு போல. நல்ல மோதிரம், ஒரு நல்ல குண்டா ஒரு நான் பார் பணக்காரன் பாரு, உனக்கு ஜோசியம் பார்த்துலாம் நான் பணக்காரன் ஆகணும்னு அவசியம் இல்லை, ஆல்ரெடி நான் பணக்காரன் அப்படின்ற மாதிரி சொல்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால் அவர் முகம் வேணாம் கையே போதுன்ட்டு கையை வச்சுட்டேன். இந்த நால்வரும் வந்து கலாட்டா கிளிப்ஸில் போட்டிருக்காங்க. அதில் தம்ப்நெயிலில் என்ன போட்டிருக்காங்கன்னா, மிதுன ராசிக்காரர்களை எச்சரித்து ஒரு வார்த்தை. அது படித்த உடனே, அந்த வார்த்தையை படித்த உடனே மிதுன ராசிக்காரவங்களுக்கு வயிற்றுக்குள்ளே பட்டாம்பூச்சி ஊறும், ஐயோ ஐயோ என்ன நடக்க போகுது தெரியலையே அப்படின்ட்டு. அப்புறம் கீழே வந்து என்னமோ போட்டிருந்தாங்களே, அது எழுதலையே, எச்சரிக்கும் எச்சரிக்கும் பிரபல ஜோதிடர்கள் அப்படின்னு போட்டிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு புத்தாண்டு பலன் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அப்புறம் என்ன போட்டிருந்தாங்கன்னா கீழே வார்த்தைகள் கொடுப்பாங்க. இதெல்லாம் தம்ப்நெயிலுக்குள்ளே இருந்தது. மிதுன ராசிக்காரர்களை ஒரு பயங்கரமாக ஜாக்கிரதையாக இருந்துக்கும் அப்படின்ற மாதிரி பண்ணியிருக்காங்க. கீழே வந்து ஏதோ அள்ளி கொடுக்குன்ற மாதிரி, இனிமே எல்லாம் நல்லதே நடக்கும் அப்படின்ற மாதிரி கீழே இருக்குது. பயமுறுத்துகிற வார்த்தைகளை மேலே போட்டு கீழே வந்து ஏதோ ஒன்று போட்டு வச்சுருக்காங்க. இதை பார்க்கவும் எனக்கு கண்ணில் வந்து அப்படியே குபு குபுன்னு தீயாக வந்துச்சுங்க. இந்த இறைவன் நெற்றி கண்ணு வச்சிருக்கிற மாதிரி நம்ம கொஞ்ச நேரத்துக்கு நம்ம கோவம் வர்றப்ப மட்டும் இந்த கண்ணில் ஒரு சக்தியை கொடுத்தாருன்னு வச்சுங்க, டப்புன்னு எரிச்சு விட்டுறலாம்.
நான்லாம் பழைய காலத்தில் சின்ன வயசில் வந்து இந்த புராணங்கள்ல அசுரன் தவம் இருக்கிறாங்களா, அதெல்லாம் நம்மளும் இருந்து பார்க்கணும், நம்மளும் நிறைய சக்தி அடையணும் அப்படின்லாம் ஆசைப்பட்டிருக்கேங்க. அதே நேரத்தில் விஸ்வாமித்திரர்னு நினைக்கிறேன், அவர் வந்து ராஜாவாக இருந்து அப்புறம் போய் கஷ்டப்பட்டு தவம் இருந்துட்டு ஒரு தடவை ஆடல் அழகிட்டு அவரோட தவ வலிமையால இழக்கிறதா இருக்கட்டும், அந்த திரிசங்கு சொர்க்கத்தை உருவாக்கி அவர் தவம் வலிமையாக இருக்கட்டும், அதை யோசிச்சுப்பேன். நம்ம கஷ்டப்பட்டு தவம் பண்ணி நம்ம சக்தியை எடுத்துக்கிட்டா கூட திருப்பி ஏதாவது இந்த மாதிரி உருப்படாத விஷயத்துல நம்ம சக்தியெல்லாம் இழந்துருவோமே, மறுபடியும் மறுபடியும் போய் காட்டுக்கு போய் தவம் பண்ணணுமா, அப்படி சக்தி எதுவும் நம்மளால முடியாதுப்பா அப்படிலாம் நிறைய குழந்தை பருவத்தில் இல்லை ஒரு நல்ல ஒரு வயதுல நான் அதெல்லாம் யோசிச்சிருக்கேன். அது ஒரு மாதிரி எனக்கே ஒரு மாதிரி ஜாலியாக இருக்கும் அந்த மாதிரி யோசிக்கிறது. ஆனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும் தவம் பண்ணுறது, தியானம் பண்ணுறது, இதெல்லாம் வந்து ரொம்ப பிடிச்ச விஷயம். ஒரு நல்ல ஜோதிடருக்கு என்ன அடையாளம்னா நிறைய இருக்குது. நான் கூட அது ஒரு அட்டவணை போட்டிருக்கேன், யாரும் பார்க்கல. நான் இங்கே ஜோதிட சேனல் ஆரம்பித்ததே வந்து ஜோதிடத்துக்குள்ளே இருக்கிற விஷயங்கள் அதில் நிறைய இருக்கும், அதெல்லாம் மக்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். ஜாதக கணிதம் மட்டும் கிடையாது, அதை தாண்டி ஃபஸ்ட்டில் நம்ம ஆரம்பிக்கிறதே வேறு ஒன்றுலேருந்து ஆரம்பிக்கிறோம். இந்த பஞ்சாங்கம் இருக்குல்ல, எங்களுக்கு வந்து ஒரு ஆறு மாதத்தில் ஒரு நாலு மாதம் பஞ்சாங்கத்தில் என்ன இருக்குன்றதை நாங்கள் கற்றுக்கிட்டோம். அதுக்கப்புறம் ரெண்டு மாதம் வந்து ஜாதகத்தை எப்படி கணிதம் பண்ணுறது, எப்படி பலன் பார்க்குறன்றது ஆரம்ப நிலை மட்டும் அந்த இதில் மொத்தம் ஆறு மாதம் அந்த படிப்பில் நாலு மாதம் பஞ்சாங்கத்துக்கு, ரெண்டு மாதம் ஜாதக கணிதம் பண்ணுறது, ஜாதக கணிதம் பண்ணி அந்த கிரகங்களோட தன்மைகளை தெரிஞ்சுக்கிறது, வீடுகள் பன்னெண்டு வீடு இருக்குல்ல அது. அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு ஆறு மாதம் வந்து ஜாதகத்துக்கு பலன் எடுக்கிறது, அப்புறம் வந்து முகூர்த்தம் குறிக்கிறது, நல்ல நாட்கள் குறிப்போம்ல, பொருத்தம் பார்க்கறது, பலன் எடுக்கிறது, பொருத்தம் பார்க்கறது, அப்புறம் நல்ல நேரம் குறிக்கிறதுன்னு ஒன்று இருக்குல்ல, அந்த விஷயங்கள்லாம் வரும். இந்த மாதிரி தான் நாங்கள் ஒரு வருஷத்தில் வந்து ஓரளவுக்கு சரியான ஒரு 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 முறையான ஜோதிடத்தை நாங்கள் கற்றுக்குறோம். அதுக்கப்புறம் ஒரு ஆறு மாத படிப்பு இருந்துச்சு. அந்த ஆறு மாத படிப்பில் தான் நான் சேர்ந்துட்டு, அது படித்தாலும் சரி படிக்காட்டாலும் சரி நம்ம ஜோதிடர் தான். அந்த ஒரு வருஷ படிப்பே நம்ம ஒரு பரிபூர்ணமான ஜோதிடர் தான் அப்படின்றது. அந்த ஆறு மாதத்துல வந்து பிரசன்ன முறைகள் இருக்குல்ல, ஜாதகம் இல்லாத ஒரு விஷயங்கள்லாம் இருக்குது பிரச்சனைன்னு சொல்லிட்டு, அதில் என்னெல்லாம் இருக்குன்றதை கற்றுக்கிறதும், அதில் இன்னொன்று கேபி ஜோதிடம்னு ஒன்று இருக்குது, அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதும் தான் அந்த ஆறு மாத படிப்பு. அதில் நான் சேர்ந்துட்டு ஒரு புத்தகம் வாங்கின மணிக்கு நான் போகல, ரெண்டு மாதம் போனேன், அதுக்கப்புறம் போகல. ஒரு ஜோதிடருக்கான இது நிறைய இருக்குது, அதில் நிறைய இருக்கிறதுல நான் போட்டுட்டேன் ஆல்ரெடி. என்னோட இதில் யாரும் பார்க்க மாட்டாங்க. ஏன்னா எல்லாருக்கும் வந்து ஒருத்தர் வந்து ஒரு ஜோதிடர்ன்ற பேரில் ஒருத்தர் உட்காந்து ஏதோ சொல்லணும், அதுவும் நான் பார்க்கணும், அவ்வளோதான் அப்படின்ற மனநிலையில தான் நிறைய பேர் இருக்காங்க. அதுக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆர்வம் இல்லை, அது வேண்டாம், தலை வலிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்ற ஃபீல் ஆகும். சரி ஓகே.
எப்பொழுதும் ஜோதிடர் அசுப பலன்களை உயர்த்தி கூறக்கூடாது. எப்பொழுதும் ஜோதிடர் அசுப பலன்களை உயர்த்தி கூறக்கூடாது. அதிர்ஷ்ட யோகங்களை பெரிதுபடுத்தி ஜாதகருக்கு வந்து அதீதமான நம்பிக்கைகளை ஏற்படுத்தக்கூடாது. மக்களுக்கு வந்து அசுப பலன்களை உயர்த்தி அவ்வளோதான் என்ன நடக்கும் தெரியாது அப்படின்னு சொல்லி பயமுறுத்தக்கூடாது. அதே நேரத்தில் உனக்கு யோகம் அப்படி அடிக்கும் இப்படி அடிக்கும். இப்போ நம்ம ஜோதிட சேனல்ஸ் நீங்கள் பார்க்கும்போது நிறைய பார்வைகளை பெறுகிற விஷயங்கள்லாம் இந்த மாதிரி அசுப பலனை உயர்த்தி கூறுகிற விஷயங்களும் யோக பலன்களை அதீதமாக சொல்கிற அந்த ரெண்டு டாப்பிக்கை வச்சு வர்ற வீடியோக்கள் தான் வந்து உங்களுக்கு ஆர்வம் ஊட்டுது. அப்புறம் என்னது என்னமோ சொல்லுவோமே, கண்ணுக்கு தெரியாத ஒரு விஷயம் சொல்லுவோம்ல, அந்த மாதிரியான மேட்ருகள் அதுக்குள்ளே போய் ஏதாவது சொல்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் தான் நமக்கு பார்வையாக இருக்குது. ஏதாவது ஒரு கட்டத்தில் கற்றுக்க ட்ரை பண்ணுங்க, புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்க. எதுவுமே எனக்கு வேண்டாம், நான் வேடிக்கை மட்டும்தான் பார்ப்பேன்னு வந்தால் இப்படி தான் நடந்துகிட்டே இருக்கும். இது நம்ம ஒரு ஆளுக்கு கிடையாது. இப்போ நீங்கள் உங்கள் உங்களை உங்களை சுற்றி ஒரு கும்பலாக தான் நீங்கள் ஒரு சேனல் பார்க்குறீங்க, ஒரு வீடியோ எதானா பார்க்குறீங்கன்னா நீங்கள் ஒற்றையால் பார்ப்பதில்லை, அதுதான் வியூஸ் காட்டுதில்லை. அப்போ அவ்வளோ மக்களும் ஒரு தவறான புரிதலுக்கு போகிறதுக்கு நம்ம வழிவகுக்கலாமான்னு ஒன்று இருக்குது. ஜென்ம குரு அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க. ஜென்ம குரு பொல்லாதவர் அப்படின்ட்டு. அப்படின்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். ஒரே நாளில் பிறந்தவங்களுக்கே விதவிதமான பலன்கள் இருக்குது, ஒரே மாதிரி இருக்காது. ஏன் எல்லாரும் ஒரே நட்சத்திரமாக தானே இருப்பாங்க, ஒரே நட்சத்திரத்தில் தானே பிறந்திருப்பாங்க, ஒரே மாதிரி தானே பலன் இருக்கணும். ஏன் வேற வேறையா இருக்குது? அந்த ஒரே நாளில் பிறந்த குழந்தைங்களுக்கு ஆயிலே பாருங்கள் வித்தியாச வித்தியாசமாக இருக்கும். பிறந்ததும் இறந்து போயிடும், பிறந்து கொஞ்ச நாளில் இத்தனை வயசுல எவ்வளவோ அந்த அறுபது வயசு எழுபது வயசுக்குள்ள அந்த ஒரு நாளில் பிறந்த குழந்தைகளுக்கு ஆயுள்லாம் ரொம்ப வித்தியாசம் இருக்கும். அதோட பொருளாதார சூழல், படிப்பு, எல்லா விஷயங்களும் டோட்டலி வேற வேறையா இருக்கும் பட்சத்தில் வெறுமனே இந்த ராசிக்காரர்கள் ஜாக்கிரதையா இருங்க அப்படின்னு சொல்றது எந்த விதத்துல நியாயம் நீங்க சொல்லுங்க. அது குரு வந்து தன் வீ அவர் இருக்கிற வீட்டை கெடுக்கலாம் மாட்டாருங்க. அது ஒரு பக்கம் சொல்றாங்க, குரு தன் வீட்டை கெடுப்பார், தான் இருக்கும் வீட்டை கெடுப்பார் அப்படின்ற மாதிரி ஒரு பொய்ய சொல்றாங்க. ம் ஜென்ம குருன்ற வார்த்தையை எதுக்கு பயன்படுத்துறாங்க? இருக்கிற அந்த நம்ம ஒன்பது கிரகத்துல வந்து இருக்கிறதுலே பரிபூர்ண சுபர் வந்து குரு தான் சொல்றாங்க. அப்புறம் எதுக்கு அதை வச்சுட்டு பயமுறுத்துற வேலை பண்றாங்க? ஆஹ் நான் சனியை பார்த்தே பயப்படாதீங்கன்னு தான் சொல்றேன். சனீஸ்வரனை பார்த்தே நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்கும் போது எதுக்கு குருவை வச்சு ஒரு பயமுறுத்தல் வேலை பண்றாங்க? ஆஹ் அது குரு பெயர்ச்சி இப்ப நடந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இவங்க வந்து முதல்ல ஆங்கில புத்தாண்டு பலன் சொல்றதே அபத்தங்க. தமிழ் புத்தாண்டு பலன்னு ஒண்ணு கிடையவே கிடையாது. உங்களுக்கு இந்த புத்தாண்டு பலன்றதே கிடையாது. ஜோதிடர் தன்னை நிலைநிறுத்தி புத்தாண்டு பலன்னா உலகத்துக்கு பார்ப்பாங்க.
நம்ம இந்தியா பார்க்கறது, உலகத்து உலகத்துல அரசியல் சார்ந்த விஷயங்கள், இயற்கை சார்ந்த விஷயங்கள். அரசியல்ல உள்ள மாற்றங்கள், இயற்கையில புயல், மழை, நெருப்பு, இந்த ஐம்பூதங்கள் சொல்றோம்ல, இந்த ஐம்பூதங்களால என்ன ந நல்லது கெட்டது நடக்கும்ன்றது ஒண்ணு. அரசியல் மாற்றங்கள் என்ன ஆகும், இது வந்து ஒரு இதுதான் வந்து ஒரு புத்தாண்டுக்கான பலன் சொல்றது. தனிநபருக்கானது கிடையாது புத்தாண்டு பலன் சொல்றது. தனிநபருக்கான பலன்றது அவங்க பிறந்ததுமே ஸ்டார்ட் ஆயிரும். ஒவ்வொரு மனிதரும் பிறக்கும் போதே அவங்களுக்குரிய பலன் ஸ்டார்ட் ஆயிடுது. அந்த அதுபடி அது போயிட்டே இருக்கும். எந்த வருஷம் பிறக்குது அதெல்லாம் ஒரு மேட்டரே கிடையாது. அந்த வருஷங்கள்லாம் நம்மளோட கணிதத்துக்காக தான் வச்சுக்கிறோம். ரெண்டாவது பஞ்சாங்கத்துல சித்திரை மாசத்துல இருந்து பங்குனி மாசம் வரை இருக்குது. அது திரும்ப திரும்ப வருமா இல்லையா? இப்ப இதுல சித்திரை மாசம்னா ஏப்ரல் மாசம்னு வச்சுக்கோங்களேன். ஆஹ் எந்த மாசத்துல முடியுது? மார்கழி, டிசம்பர்ல, இது இருங்க இருங்க வெயிட், மார்ச்ல முடியுதுன்னு நினைக்கிறேன். சரி, ஏப்ரல்னா மார்ச்ல தானே முடியும். லைவ் பண்ணும்போது இதுலயே டைம் வேஸ்ட்டாக போயிடும். ம். மார்ச் பதினாலோட பங்குனி மாதம் முடிஞ்சிடும். அப்போ ஆங்கில மாதங்களும் சேர்ந்து தானுங்களே வந்துட்டு இருக்கு. ஒரு தமிழ் புத்தாண்டு பலன் உங்களுக்கு சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்க, சித்திரை டு பங்குனி, அதுல ஆங்கில மாதங்கள் இருக்கா இல்லையா? ஆங்கில மாதம்ன்றது என்னன்னு நமக்கு தெரியுமா தெரியாதா? இயேசுநாதர் பிறக்கிறார். அவர் பிறக்கும் பொழுது அந்த ஒரு தேதி எடுத்துக்கிறாங்க. அது வந்து வெளி உலகத்துக்கு எப்ப தெரிய வருது? ஜனவரி ஒன்னாம் தேதி தான் வெளி உலகத்துக்கு தெரிய வருதுன்றாங்க. அப்ப அதை தான் புத்தாண்டா கொண்டாடுறாங்க. இயேசுநாதர் பிறந்ததை தான், பிறந்தது வெளி உலகத்துக்கு தெரிய வருவதை தான் புத்தாண்டா கொண்டாடுறாங்க. அது வந்து உலகமெல்லாம் ஒரே தேதியை பயன்படுத்துறது, ஒரு குழப்பம் இல்லாத ஒரு சூழ்நிலைக்காண்டி அதை பயன்படுத்துறாங்க. அதுக்கு எப்படிங்க ஜோசியம் சொல்லுவீங்க? ஜோ நம்ம ஜோதிடம் வந்து இந்திய மரபு ஜோதிடம். இந்த இந்திய மரபு ஜோதிடத்துக்கும் ஆங்கில புத்தாண்டுக்கும் என்ன சம்பந்தம்னு ஏன் யோசிக்கவே மாட்டேங்கிறோம்? ஆ அப்ப அவங்க எப்படி ஜோதிடரா இருப்பாங்க? ஒரு சரியான ஜோதிடர் அவங்க எப்படி இருப்பாங்க? ஆங்கில புத்தாண்டு பலன் சொல்றாங்கன்னா அவங்க எப்படி சரியான ஜோதிடரா இருப்பாங்க? தமிழ் புத்தாண்டுக்குமே வந்து தனிநபருக்கு பார்க்கறது கிடையாது, உலகத்துக்கு உலக உலக நன்மைக்காக பார்ப்பது. தமிழ் புத்தாண்டு பலன் அப்படின்றது உலக நன்மைக்காக பார்க்கப்படுவது. எத்தனை பலன் சொல்றாங்க பாருங்க. குரு பெயர்ச்சி பலன், சனி பெயர்ச்சி பலன், அந்த பன்னெண்டு ராசி கட்டத்தை வச்சுக்கிட்டு குரு பெயர்ச்சி பலன், சனி பெயர்ச்சி பலன், ராகு கேது பெயர்ச்சி பலன், புத்தாண்டு பலன். அதுல தமிழ் புத்தாண்டு பலன், ஆங்கில புத்தாண்டு பலன். ஆனா கேலி இவங்கெல்லாம் ஜோதிட ஜாம்பவான்கள். ஜோதிடத்துக்குரிய எந்த விஷயத்துல இருந்து விலகி நிற்பாங்க. ம் ரூல்ஸ்ல இருந்து விலகி நிற்பாங்க. அறம் இருக்காது இவங்க கிட்ட. ஆ எதுக்கு மிதுன ராசியை பயமுறுத்தி ஒரு தலைப்பு வைக்கணும்? என்ன காரணம்? ஆ அப்ப குரு வந்து யாருக்கெல்லாம் வந்து சந்திரனோட, அதாவது அவங்க ராசியில வந்து குரு நின்றாருன்னா அவங்க அப்படித்தானா அந்த ஒரு வருஷத்துக்கு ஆள் காலியா? ம். அப்ப நிக்காத நாட்கள்ல குரு சந்திரனுக்கிட்டே நிக்கலையா, ராசியில நிக்கல, வேற இடத்துல நிக்கிறாரு. அப்ப வந்து உங்களுக்கு ஒரு துன்பமய சூழல் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு யார் மேல பழிய போடுவீங்க? சனி மேல பழிய போட்டலாம். இது ஒரு நல்ல வசதியா போச்சு பார்த்தீங்களா? மூணு நாலு கிரகம் வச்சுட்டு இருக்கோம் நம்ம இந்த பெயர்ச்சி பலன்களுக்கு. அதனால வந்து குரு வந்து குரு பெயர்ச்சி நேரம் குரு எங்க ஜென்மத்துல நிக்கிறாரா அவ்வளவுதான் அப்படிங்க வேண்டியது. குரு வேற இடத்துல நிக்கிறாருன்ற போது அவரால் எந்த பிரச்சனையும் இல்லைங்கும்போது சனியை துணை கூப்பிட்டுக்கிறது. சனியால தான், ஏழரை சனியால, அஷ்டம சனியால. ஆ அப்பங்க நமக்கு ஜாதகமே தேவையில்லை இல்லைங்க, வெறுமனே ராசி போதும்ல. நம்ம என்னைக்கு பிறந்திருக்கோமோ அன்னைக்கு சந்திரன் எந்த நட்சத்திரத்துல உட்காந்துருக்காரு, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. எதுக்கு நம்ம ஜாதகம்னு ஒண்ணு எழுதணும் சொல்லுங்க? அவங்க பாவத்தை சேர்த்துக்கிறாங்க, அவ்வளவுதான். இதெல்லாம் வந்து மூட நம்பிக்கையே கிடையாது. இந்த கர்மா பூமரான்னு சொல்றாங்க பார்த்தீங்களா, இது மூட நம்பிக்கையே கிடையாது. எல்லாரும் கடவுளே இல்லைன்னு சொல்றவங்களும் அதை ஒத்துக்குருவாங்க. கர்மா பூமராங் வந்து உலகமெல்லாம் ஒற்று ஒத்துக்கொண்ட ஒரு விஷயம். ஜோதிடர்கள் என்ற பெயரில் தேவையற்ற செய்திகளை மக்களிடம் கொடுத்து கொண்டிருப்பது. ஒன்று, மக்களுக்கு ஜோசியத்தை புரிய வைக்கணும், ஜோதிடத்தில் இருக்கிற அந்த தகவல்களை சின்ன சின்னதாக தெரியப்படுத்தணும். இல்லை மக்கள் வந்து ஆர்வமாக வந்து அவங்கள திகில் பண்ணுற விஷயங்களை தான் அவங்க கவனிப்பாங்க அப்படின்ற நோக்கத்தோட இவங்க பண்ணிக்கிட்டே இருந்தாங்கன்னா இந்த பாவம் எல்லாம் அவர்களுடைய தலைமுறைக்கு செலுத்தப்படும். அப்புறமாட்டி நான் எங்கள் நான் ரொம்ப நல்லவங்களா இருக்கேன், எதுக்காக என் பிள்ளைக்கு இந்த கஷ்டம் வந்துச்சு, இல்லை எனக்கு ஏன் இந்த கஷ்டம் வந்துச்சு அப்படின்னு வந்து நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். பயப்பட மாட்றாங்க. இறைவனுக்கு பயந்தோம்னா நம்ம மக்கள்கிட்ட நேர்மையாக இருக்குன்னு நினைப்போம். இறைவனுக்கு பயப்படலைன்னு வச்சுக்கோங்களேன், நேர்மையாக இருக்குன்னு நினைக்க மாட்டோம். அந்த இறைவனை வச்சு ஏமாற்றுவோம். இப்போ ஒரு திருநங்கையோட ஃபோட்டோ சுற்றிட்டே இருக்குது ஃபேஸ்புக்கில். அந்த திருநங்கை வந்து நிறைய பேர் ஏமாற்றி பணம் கொடுக்குறாங்கன்னு. எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் திருநங்கையாக நான் வந்து பெண்ணாக ஃபீல் பண்ணுறேன், பெண்களுக்கு உரிய உடையை நான் ம நான் உடுத்திக்கணும், நல்லா அலங்காரம் பண்ணிக்கணும், எல்லாமே ஓகே. ஆனால் நீ உனக்காக ஒரு வேலையை தேர்ந்தெடுத்து அந்த வேலையில் கண்ணியமாக வாழு. அதை விட்டுட்டு நான் சாமி, நான் திருநங்கை ஆயிட்டாலே அவங்க வந்து தங்களை சாமியாக நிறைய பேர் அந்த வேலை பண்ணுறாங்க. நான் ஒரு சாமி ஆடுறேன், நான் நான் வந்து பில்லி சூனியத்தெல்லாம் எடுக்கிறேன், இந்த மாதிரி வந்து மக்கள் நம்பிக்கையின் மேலே போயிட்டு உக்காந்துக்கிட்டு அதில் பணம் சம்பாதிக்கிற திருநங்கைகளை நான் ஒருபோதும் கணக்கிலே சேர்த்துக்க மாட்டேன். அவங்க வந்து ஆண் தான் அப்படின்னு தான் சொல்லுவேன். அவங்கள பெண்ணுன்னு கூட அவங்க திருநங்கைன்னே சொல்ல மாட்டேன். அவங்க ஒரு ஆண். ச அவங்க தன்னை வந்து தன்னோட சுயநலத்துக்காக திருநங்கையாக மாறுறாங்க, சம்பாதிக்கிறாங்க, செல்வம் சேர்த்துக்கிறாங்க. பெண்ணோட இடத்த இன்னும் போட்டு அவங்க வந்து ஆக்கிரமிப்பு பண்ணிக்கிறாங்கன்னு நான் சொல்லுவேன். ஆண் பெண்ணு ரெண்டு இருக்குது.
இதில் இயல்பாக சிலருக்கு வந்து நான் பெண்ணா வாழணும்னு ஆசைப்படுறேன். எத்தனை பேர் கௌரவமாக ஒழுங்காக படித்து ஏதோ ஒரு வேலைக்கு போகிறாங்க, இல்லை ஏதோ ஒரு தொழில் பண்ணுறாங்க, சமைச்சு கொடுக்குறாங்க மற்றவங்களுக்கு, ஏதோ உணவு கொடுக்குறாங்க, என்னென்னமோ ஏதோ ஒன்று ஒரு உழைப்பை போட்டு ஒரு சம்பாதிக்கிற திருநங்கைக்கு வணக்கம். ஆனால் ஆன்மீகத்தின் பேரில், பேய் ஓட்டுறேன்ற பேரில் ஏதோ ஒரு வகையில் மற்றவங்கள ஏமாற்றி பிழைக்கிறாங்க பார்த்தீங்களா? அவங்க வந்து ஆண் தான், திருநங்கையெல்லாம் கிடையாது. அவங்க ஆண். அவங்க ஆணாக இருந்து சாதிக்க முடியாத விஷயத்த திருநங்கையா மாதிரி சாதிக்கிறாங்க அப்படின்னு தான் நான் எடுத்துக்க முடியும். அவங்க மேலே எனக்கு துளி கூட மரியாதை எதுவுமே வராது, பயம் வரும். ஏன்னா இருக்கிற அந்த சொற்ப பெண்களுக்கே சரியான விஷயங்கள் கிடைக்காம குழப்பத்தில் இருக்காங்க. ஒழுக்கமாக வாழ்கிறதா, ஒழுக்கம் கெட்டு வாழ்கிறதா, எது நமக்கு வாழ்கிறதுக்கு சரியான வழி அப்படின்னு தெரியாமல் ஒரு சூழலில் வாழ்ந்துட்டு இருக்கும்போது இவங்க கூட புகுந்து குடும்பங்களில் நிறைய குழப்பங்களை உருவாக்குவாங்க அப்படின்றது நிறைய கவனிக்க முடியுது. ஆண்களை போய் திருமணம் ஆண்கள்கிட்ட போய் இவங்க போய் சோடி சேர்றதா இருக்கட்டும், இல்லை திருமணம் ஆகாத ஆண்களோட போய் இவங்க சோடி சேர்ந்து ஆரம்பத்திலே அவங்க ஈஸியாக வந்து அவங்களுக்கு ஒரு பெண்ணுக்குன்னா ஒரு ஆணோட நெருக்கமாக பழகுறதுக்கு நிறைய தயக்கங்கள் இருக்கும், எதிர்கால சிந்தனைகள் இருக்கும். ஆனால் ஒரு திருநங்கை அவங்க இருக்கும்போது, அதாவது எல்லாரையும் நான் சொல்ல மாட்டேன், இந்த பாலியல் ரீதியாக ஒரு ஆணை ஈஸியாக அடைஞ்சிடலாம்னு நினைக்கிறாங்கல்ல, அவங்க வந்து அந்த ஆணோட மனநிலையவை கெடுத்து வச்சிடுறாங்க. அந்த ஆண் வந்து எந்த ஒரு ஆண் வந்து திருநங்கையோட பாலியல் ரீதியாக இதாக தான் அதுக்கப்புறம் அவரே ஒரு குழப்பத்தில் போய் மாட்டிக்கிடுவார். அவருக்கு ஒரு பெண்ணோட இந்த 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 திருநங்கையோடையும் அவரால் தொடர்ச்சியாக வாழ முடியாது. அதே நேரத்தில் ஒரு பெண்ணோட வாழும்போது அந்த வாழ்க்கையும் ஒரு முழுமையாக இருக்காது. அது ஒரு ஒரு விதமான குழப்பத்தில் தான் இருக்கும். அதுக்கு ஒரு காரணமாக இவங்க மாறிடுறாங்க. அதனால் பெண்கள் வாழ்க்கையில் பிரச்சனையும் குழப்பத்தையும் இவங்களும் கொடுக்குறாங்க அப்படின்னு நான் நினச்சிக்கிறேன். இது யதார்த்தமாக வந்துருச்சு. ஏன்னா அந்த போஸ்ட் ரெண்டு நாளாக ஒரு ஃபேஸ்புக்கில் சுற்றிட்டு இருக்கு. ஒரு பெண்ணு கருப்பாக ஒன்று பார்க்குறதுக்கு நல்லா தான் இருக்குது, ஆனால் பயங்கரமான திருடி, நிறைய பேரை ஏமாத்திருச்சு, ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்கன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணோட ஃபோட்டோ சுற்றிட்டே இருக்கேன், திருநங்கையோட ஃபோட்டோ சுற்றிட்டு இருக்கு. அதனால் ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் நிஜமாகவே உங்களுக்கு ஜோதிடத்தின் மேலே ஆர்வம் இருந்துச்சுன்னா சரியான ஜோதிடர்களை கவனியுங்கள். பயமுறுத்தி ஒரு தலைப்பு இருந்தால் அந்த தயவு செய்து அதை பார்க்காதீங்க. ஜோதிடம் மக்களை பயமுறுத்துவதற்காக அல்ல. நீங்கள் ஒரு சன்னியாசியை போய் எதுக்காக பார்ப்பீங்க? ஒரு தந்தை மாதிரி ஒரு தாய் மாதிரி நினச்சிட்டு அவங்க கிட்ட போனால் நம்ம இறைவன் நம்ம கிட்ட பேச மாட்டுறாரு, இறைவன்கிட்ட வந்து நம்ம சொல்கிறது போய் அவர் கேட்குதா என்னன்னே தெரிலன்னு ஒரு சந்தேகத்தில் ஒரு சன்னியாசியை போய் நீங்கள் தரிசனம் பண்ணுறீங்க. அவங்க வந்து நமக்கு ஊடால வந்து அவங்க வந்து என்ன மீடியேட்டராக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புறீங்க. அந்த மீடியேட்டர் வந்து ரொம்ப தாய்மை உணர்வோடு இருக்கணுங்க. பயமுறுத்துறவங்களா இருக்கக்கூடாது, பொய்யானவங்களா இருக்கக்கூடாது. கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜோதிடத்தை நீங்கள் டைம் பாஸுக்காக பார்க்காதீங்க. தெரிஞ்சோ தெரியாமலோ அதில் இருக்கிற பொய்யான விஷயங்கள்லாம், அவங்க சொல்கிற பொய்யான விஷயங்கள்லாம் உங்கள் மண்டைக்குள்ளே ஏந்துக்கிறோம். நீங்கள் எதெல்லாம் வந்து விளையாட்டுக்கு பார்க்குறீங்களோ அது அவ்வளோ தகவலும் உங்கள் தலையில் சேர்ந்துட்டே இருக்கும்.
அது வேண்டாம். முடிஞ்ச வரைக்கும் நல்ல தகவல்கள சேகரிங்க. கொஞ்சமா நீங்க தகவல்கள சேகரிச்சாலும், நல்ல தகவல்கள சேகரிங்க. அத வந்து பகிர்ந்துக்கோங்க. உங்க ந நண்பர்கள்கிட்ட, உங்க வீட்டு மனிதர்கள்ட்ட உங்களோட நீங்க சேகரிச்ச தகவல்கள பகிருங்கள். கண்டிப்பா மனுஷன் மனுஷன் இந்த ஏஐலாம் வந்துருச்சு, அப்படி அதிசயம் பண்ணுது, இப்படி அதிசயம் பண்ணுதுன்றாங்க. ஏஐ வந்த பின்னாடி தான் மனிதனோட தேவை ரொம்ப அத்தியாவசியமா மாறும். கண்டிப்பா மாறும். அ அது வந்து புரிஞ்சுக்கிட்டவங்க புத்திசாலியா இருப்பாங்க. இப்ப நானே வந்து நான் வீடியோ போடாம ஒரு ஏஐ டூல வச்சு அழகா அழகா அழகான ஒரு பொண்ணா வச்சு சுற்றுச்சூழல்லாம் தெய்வீகமா வச்சு ஒரு ஜோசிய வீடியோ போட்டேன்னு வச்சுக்கோங்க, பார்வைகள் வேணா போகும். ஆனா அது ஒர்த்து இல்லைன்னு தான் நான் நம்புறேன். ஒ- ஒரு நிறையா செய்ய முடிஞ்ச விஷயத்துக்கு எப்பயுமே ஒர்த்து கிடையாது. இன்னைக்கு கைவினை கலைஞர்கள் இருக்காங்க. இன்னைக்கு பருத்தி துணியோட அந்த தரம் என்னைக்கும், அதாவது என்ன சொல்றது, அதோட வேல்யூ என்னைக்குமே மாறாது. நீங்க விதவிதமான துணி மலிவு மலிவா வாங்கி உடுத்தினாலுமே ஒரு பருத்தி சேலை ரொம்ப சிம்பிளா இருக்கும். ஒரு காட்டன் சாரி அறநூறுவா எழுநூறுவான்னு சொல்றாங்க. ஆனா அது அதை பாதுகாக்கிறதே கஷ்டம். படக்குன்னு கிழிஞ்சிரும். ஏதாவது ஒரு ஆணி பிடிச்சி இழுத்தா, ஏதாவது ஒரு சின்னதா நெருடிச்சுனாலும் எங்கேயாவது ஒரு இடத்துல சட்டுன்னு கிழிஞ்சிரும். அதை பாதுகாக்கிறது கஷ்டம். ஒரு கரை பிடிச்சா டக்குன்னு போகாது. ஆனா அந்த துணி தான் வேல்யூவான துணியா இருக்கு. ஏன்னா அது நம்ம உடம்புக்கு ரொம்ப நன்மை கொடுக்கக்கூடிய ஒன்றா இருக்குது. அது மாதிரி எல்லா நல்ல விஷயங்களும் என்னைக்கும் வேல்யூவான விஷயம். அது பின்னாடி போங்க. பொய்யா அவங்கள ஏமாத்துற ஜோதிடர்கள் பின்னாடி அவங்க போட்டிருக்க தங்க நகை என்னது சொக்க வைக்கும் சொக்க வைக்கும் ஜுவல்லரி, சொக்க தங்க சொக்க தங்க ஜுவல்லரின்னு அவங்க போட்டிருக்க உடை அலங்காரம் நகைகளை பற்றி சிந்திக்காதீங்க. அவங்க என்ன சொல்ல வராங்க அது மட்டும் பாருங்க. உங்களை பயமுறுத்துகிற எந்த ஜோதிடரையும் நம்பாதீங்க தயவுசெய்து. ஜோதிடம் வந்து மக்களை பயமுறுத்துவதற்காக இல்லை, அது ஒரு இயல்பான ஒன்று. அமெரிக்காவில் இருக்கிறவனுக்கும் ஜாதகம் இருக்கும், அவன் எழுதாத்தாலும் அவனுக்கு ஒரு விதிப்பயன். இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மனிதர்களுக்குமே ஒரு விதிப்பயன் உண்டு. அவன் அந்த ஜாதகத்தை பார்த்தாலும் சரி, ராசி பலனை பார்க்காம போனாலும் சரி, அவனோட விதி பலனை அவன் அனுபவிப்பான். கொஞ்சம் தெரிஞ்சுக்கும் போது கொஞ்சம் ஜாலியாக இருக்கும். ஏதோ நம்ம கையில் ஒரு டார்ச் லைட் இருக்குடா அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். அவ்வளோதாங்க. வாழ்க வளமுடன்.